முதல் வாசகத்திலே யாக்கோபு கனவின் மூலம் கடவுளுடைய பிரசன்னத்தை உணர்கிறார். இங்கே கடவுள் இருக்கிறார் என்பதை உணர்ந்து அந்த இடத்திற்கு பெத்தேல் என்று பெயர் தருகிறார். நற்செய்தி வாசகத்திலே கடவுள் இயேசுவிலே இருக்கிறார், அவர் நலம் தருவார் என்பதை பல ஆண்டுகளாக நோய்வாய்ப்பட்டிருந்த அந்த பெண் உணர்கிறார். அதனால்தான் தொட்டால் நலம் கிடைக்கும் என்று துணிந்து தொட்டு நலம் பெறுகிறார். கடவுளுடைய பிரசன்னத்தை அறிதல், கடவுள் வழியாக நாம் நலம் பெற முடியும், நாம் ஆசிர்வதிக்கப்பட வேண்டும் என்று விரும்புகிற ஒரு விருப்பம் இருக்கிறதே, அது நம் மனம் சொல்லும் பாடம். நமக்கு நாமே உணரக்கூடிய ஒரு வாழ்வு முறை தத்துவம். அதை எல்லோரும் உணர்ந்து கொள்வதில்லை. கடவுளுடைய அருளால் அதை உணர்ந்து கொண்டால் இந்த உலகத்திலே நலம் மட்டுமல்ல, மறு உலக வாழ்வு நிச்சயம். இயேசுவோடு இணைந்திருக்க நம்மால் முடியும். அந்த ஒரு வரத்தை நாம் கேட்போம். எந்த சூழலிலும் கடவுள் பிரசன்னத்தை உணர்ந்து அதன் வழியாக நாம் வாழ முடியும் என்பதை கடவுளே நமக்கு உணர்த்தட்டும். அந்த வரம் கேட்போம். அந்த பெண்ணை போல நலம் பெற முடியும். யாக்கோபை போல வெற்றி மனிதராக மாற முடியும். தொடர்ந்து அவர் தம் பிள்ளைகளை எல்லாம் பெற்று கடவுள் விருப்பப்படி வாழ்ந்து கடைசியிலே கடவுள் விருப்பப்படியே தன்னுடைய வாழ்வை முழுமையாக்குகிறார். நாம் எப்படி என்பதை யோசித்து பார்ப்போம். நம் மனம் சொல்வதை, நம் உள்ளம் சொல்வதை கடவுள் குரலாக, நல்ல வழிகாட்டும் குரலாக ஏற்றுக்கொள்ள வரம் கேட்போம். இறைவன் என்றென்றும் வாழ்த்து பெறுவாராக.